ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டுருக்கோம். இன்றைய தினம் இருநூற்றி நாற்பத்தி மூன்றாவது நாமாவளியாக ஓம் கணனீய சரித்ராய நமாஹ. முருகப்பெருமான எண்ண தகுந்த சரித்திர வரலாறுகளை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. கணனம் அப்படின்னா எண்ணல், கணக்கிடல், கூட்டல்னு சொல்கிறோம் இல்லையா, விசாரிக்கிறது, நம்புதல், சிந்தித்தல், கணக்கு, இது சம்மந்தப்பட்டதெல்லாம் வரும். அப்படி எண்ணத்தகுந்த சரித்திர வரலாறு யாருடையது அப்படின்னா முருகப்பெருமானுடையது. பதினெட்டு புராணங்களும் நாலு லட்சம் கிரந்தம். அதில் கந்த புராணம் மட்டுமே ஒரு லட்சம் கிரந்தம். அதில் சில பகுதிகளை தான் நம்ம கச்சியப்ப சிவாச்சாரியார் தமிழாக்கம் பண்ணியிருக்கார். அப்படி ஸ்காந்தம் அவ்வளோ ஒரு உயர்வு, எல்லா புராணத்துலேயும் வர்ணிக்கக்கூடியது. அவருடைய சரித்திரம், அவருடைய அந்த திருவிளையாடல்களை எல்லாம் மகான்கள், கவிஞர்கள் எல்லாமே வர்ணிச்சிருக்கா. நம்ம காளிதாசன், வியாசர், வால்மீகி, கவி சக்கரவர்த்தி கம்பன், வில்லிபுத்தூர் ஆழ்வார் எல்லாருமே அவளுடைய அந்த புராணங்களில் அந்த கதாபாத்திரமாக வேறு யார் இருந்தாலும் அதன் அவளுடைய அந்த வீரம், அழகு இதெல்லாம் உதாரணம் கொடுக்கும் பொழுது முருகப்பெருமானை தான் கொடுக்க. அப்போ வால்மீகி ராமாயணத்தில் பார்த்தோம் அப்படின்னாலும் விஸ்வாமித்திரர் யாக சம்ரக்ஷணத்துக்காக ராமரை லக்ஷ்மரையும் கூட்டின்னு போகும்பொழுது அதை வர்ணிக்கும் பொழுது பரமசிவனை இரு முருகர்கள் தொடருவது போல் அப்படின்னு குறிப்பிடுறார். அப்போ அந்த முருகனுடைய அழகு, அவருடைய ஆற்றல் இதெல்லாம் அவ்வளோ உயர்வு அப்படின்றத அதில் வர்ணிக்கிறார். அதனால்தான் முருகப்பெருமான் சரவண பொய்கையில் உதித்ததுக்கப்புறம் சுவாமி, பார்வதி, அக்னி, கங்கை இந்த நாலு பேரும் அந்த முருகப்பெருமான் அவருடைய சாமர்த்தியத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த நாலு பேரும் ஒரே சமயத்தில் அழைக்கிறாளாம். அப்போ முருகப்பெருமான் என்ன பண்ணுறாராம், நான்கு வடிவம் எடுக்கிறாராம். ஸ்கந்தன், விசாகன், சாகன், நைக்கமேயன் அப்படின்ற நாலு திவ்ய வடிவம் எடுத்து நாலு பேர்கிட்டையும் போகிறாராம். அதுதான் அந்த முருகனுடைய ஆற்றல், அந்த சக்தி, அவருடைய வீரம், இதெல்லாம் அவ்வளோ அழகாக சொல்லுது. அதை ராமலக்ஷ்மருக்கு ஒப்பிட்டு அதில் சொல்கிறார். வியாசர் பாரதத்தில் வர்ணிக்கும் பொழுதும் அந்த பலராமனையும் கிருஷ்ணரையும் வர்ணிக்கிற பொழுது குமாராவிவ பாவகி அப்படின்னு முருகப்பெருமானுடைய அந்த அழகையும் வீரத்தையும் சேர்த்து வர்ணிக்கிறார் வியாசரும். விஸ்வாமித்ரர் ராமலக்ஷ்மணர் அழைச்சின்னு போகும்பொழுது அந்த வழியில் குமார சம்பவ கதையை அவளுக்கு சொல்லிட்டு போகிறாராம். அப்படி அவருடைய சரித்திரம் எப்பேற்பட்டது முருகனுடைய சரித்திரம் அப்படின்னா, அவ்வளோ ஒரு உயர்வானது. அதனால தான் அவருடைய புகழை பாட பாட நமக்கு என்ன ஆகும்னா நீண்ட ஆயுள், பேரம் பேத்தியோடு இந்த பூமியில் வாழ்ந்து எல்லா பாக்கியத்தை அடைந்து ஏகபர சௌபாக்கியத்தை முருகன் கொடுப்பாராம். அப்பேற்பட்ட அந்த எண்ண தகுந்த சரித்திர வரலாறு உடையவர் யார் அப்படின்னா முருகப்பெருமான். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் கணனீய சரித்ராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.